அது ஆப்போசிட்ல தானே
போங்க போங்க போங்க.
वर्तमानायां शुभतिथौ यजमानस्य सर्वेषां भक्तमहाजनानां क्षेमारोग्यता वरप्रसादं प्रत्यर्थं श्री नागगिरिक्षेत्रे विराजमानस्य श्री नागाद्रि श्रीकोटिभैरव अर्धशिवाम्बिका अर्धनारीश्वर परमेश्वरस्य परिपूर्ण अनुग्रह वरप्रसाद प्रसिद्ध्यर्थम् अस्मिन् नूतन रथ प्रतिष्ठा पूजा आरम्भकाल शुभमुहूर्ते श्री महालक्ष्मी दुर्गालक्ष्मी सरस्वती पूजा महाशान्तिकर महामंगल कर्म करिष्ये। ईशानमूर्त्याय नमः। ओं तत्पटवक्त्राय नमः। ओं अघोरहृदयाय नमः। ओं वामदेव्याय नमः। ओं सद्योजातमूर्तये नमः। हृदयाय नमः। ओं हृदये नमः। ओं शिखायै नमः। ओं कवचाय नमः। ओं नेत्रेभ्यो नमः। अस्त्राय नमः। भवाय देवाय नमः। ओं रूपाय देवाय नमः। ओं उग्राय देवाय नमः। ओं महदो देवाय नमः। ईशानमूर्ताय नमः। उमायै नमः। दक्षिणवक्त्राय नमः। गौर्यै नमः। अघोरहृदयाय नमः। गङ्गायै नमः। वामदेव्याय नमः। अंबिकायै नमः। सद्योजातमूर्तये नमः। गणाधिकाय नमः। हृदयाय नमः। गुरवे नमः। अंबिकायै नमः। कवचाय नमः। नेत्रेभ्यो नमः। नमः। परमेश्वर नमः। कल्याय नमः। सूर्यमण्डले देवताभ्यो नमः। महागणपते नमः। नमः। सरवणभव।
ஏதத் சர்வம் அமிர்த மகாநிவேத்தியம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம்
போகணும்.
மகாநாதீஸ்வர
அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ நான் முடிய போகுதுண்ணா.
டேய் தனுசு தனுசு சதீஷ், ஆனால் நான் லைவ் போயிட்டு இருக்கிறேன்ப்பா.
நான் எடுத்துகிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
யோகாம் புஷ்பம் வேத
இந்த பாப்பா வாங்கிட்டியா? இந்த பாப்பா கண்ணு அங்கே போட்டு சாமி கும்பிடுங்க. அதை வச்சுக்கோங்க. இப்போ இந்தா அது வச்சுக்கோ, வச்சதை வச்சுக்கோ.
கொண்ட வெந்நீரணிந்து விரிமூர்த்திகள் மார்பினல்ல பந்தளவும் இரளால் ஒரு பாகம் அமர்ந்தருளி கொந்தளவும் பொழில் சூழ் கொடிமான செங்கொண்டோன் நின்ற அந்தரனை தொழுவார் அவலம் மறுப்பாரே.
நான் சொல்லும் போது சாமி போட்டு கும்பிடு.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீலாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ரோவாசத்த தொழியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆறெங்கும் நால்வேதும் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்பதம் கேள்வி கொள்க, மேன்மைகொள் தெய்வநீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பததே ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
ஹர
போற்றி, ஏகம்பத்துறை ஈந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாஹர்த்த பிரதிவர்த்ததே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அர்த்தநாரீஸ்வர ரத உற்சவ தேவதாபியோ நமஹ. திவ்யமங்கல கற்பூர ஆனந்தமய நீராஞ்சனீகம் தரிசயாமி.
எல்லாத்தையும் நிற்க வச்சு ஒரு லாங்காக ஒரு ஃபோட்டோ எடுங்க.
தனுசு மணிக்கு ஒரு ஃபோட்டோ எடு. மணிக்கு ஒரு ஃபோட்டோ எடு. லைவ் போயிட்டு இருக்குது, அவர் ஃபோட்டோ எடு மணிக்கார்.
நான் பார்த்து அது அந்த இடத்துல நின்னேன். நான் நான் மட்டும் கிளம்பி அந்த மட்டும் தப்பா வரும். யாரா இருந்தாலும் என்ன ஒண்ணு இந்தியாவில மட்டும்தான் உங்களுக்கு தனியா எல்லாரும் தெரியும். லாங்கில் வந்துட்டா முடிஞ்சு போச்சு. இல்ல இல்ல அதை பார்த்து நீ மனிதாபிமானத்தை பார்த்து சொல்லிட்டு இருந்தேன். நான் அர்ஜென்ட் வேலை இருக்கு, நான் வண்டி எடுத்து நான் ஓடிட்டேன். விரைகோடி பெம்மானை அருளாளார் என்றால் மறவாரை.
போட்டோ கொஞ்சம் ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எட வரும். அதாவது செல்லு லைவ் போயிட்டு இருக்கு. யார்கிட்ட பிடிச்சி செல்ல கொடு, அப்படியே செல்ல கொடு, அப்படியே லைவாக காட்டிட்டு
அவங்கள வேற ஃபோட்டோ எடுக்கணும் சீக்கிரம். அப்படியே அவங்கள என்ன பெரியவர் சொல்லுவாங்க அவங்க வீடியோ எடு. Video video video.
இது போட்டால் எனக்கு அனுப்பிச்சுட்ற அப்புறம்.
ம்.
உள்ளாங்க எடுக்கிற அளவுக்குலாம் இல்ல தம்பி, எல்லாம் அடைச்சிருக்குது.
ஆ கடவுளே,
இவங்களுக்கெல்லாம் இட்டு விட்டுறேன்.
ஏன் இங்கே முன்னாடி வந்து உடனே
அண்ணா எல்லாம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துக்குங்க.
சாப்பிட்டியா? எனக்கு இருமல் அதிகம், சும்மா ஒரு பாயிண்ட் கொடுத்து அதனால அதனால டீயே குடிக்கிறது. அப்படி சர்க்கரையே திங்க மாட்டேங்கடா, உனக்கு போய் கொடுத்துட்டேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பெரிய லட்டா.
ரெண்டு லட்டா சாப்பிடுங்க. ரெண்டு அச்சு, அதாவது ரெண்டு லட்டு. ஏப்பா என் தம்பி வந்துட்டான். ஏய் தம்பி சங்கரு, ஆ எங்கே போன? அந்த மாதிரி ஆள் தொலைகிட்டு இருந்தேன். நான் முதல்ல கேட்டுறேன். சரி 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 வா வா அப்படின்னு. ஈ வாப்பா கவின் அப்படி இங்கே போகிறான். லைவ் போயிட்டு லைவ் தான், முதலே தான் லைவ் தான்.
யார் பிடிக்கிறா? சரி வாங்க, நான் முன்னாடி இருக்கேன்.
போட்டேன் போட்டேன்.
யார் பிடிக்கிற போட்டோ?
ஏன் நம்ம தான் லைவ் தான். ம் ஃபேஸ்புக் தான் நமக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கு.
இன்ஸ்டாகிராம் பேஸ் இன்ஸ்டாகிராமில் சில லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
லாக் பண்ணிருக்காங்களா?
என்னென்னா நம்ம ஃபாலோவர்ஸ் மட்டும் தான் தெரியும்,
ஓ
அதர் காசுக்கு தெரியாது.
அண்ணா அப்படியே பாருங்கண்ணா. ஐயா ஐயா அண்ணா அப்பா அப்பா பாக்கு. அண்ணா அப்படியே தெரியுற மாதிரி எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அண்ணா அப்படியே பாருங்கண்ணா.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. அதெல்லாம் அவ்வளோ அவன் நார்மல்.
அதெல்லாம் நின்றுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஐயா வாங்க.
எங்க எங்களோட தலைவரை காணோம்.
யாரு?
சித்தர்.
சித்தரா? காணாம எங்க போயிட்டான்னு தெரியலையே.
வீடியோ ஷார்ட் ஃபிலிம் தான் போடுறேன்ட்டு இருக்காரு. அவருக்கு தான் நாங்கள் வெயிட் பண்றோம்.
எதுக்கு?
Short film video.
அவன் ஒரு ஆயா கப்புண்டு
லைவ் லைவ்ல இருக்கீங்க.
உண்மை டக்குன்னு வெளியே வந்து
ம் உண்மை டக்குன்னு வெளியே வரும்.
அண்ணா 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 விலகிறேண்ணா. அண்ணா சுரேஷ்ண்ணா அண்ணா நில்லுண்ணா. அண்ணா அண்ணா அப்படியே பாருங்கண்ணா. அதான் அண்ணா. அண்ணா
சார் சார் அப்படியே
சாமி கிண்டல் அடிப்பாங்க, கிண்டல் அடிப்பாங்க. பெரிய நேரு பரம்பரை அப்படிம்பானுங்க. வீடியோ தான் அனுப்புவோம், போட்டா எடுக்க மாட்டேன். ரெண்டுமே எடுக்க முடியாது.
சித்ரா.
ம் பிரபண்ணா. அண்ணா
சந்திரன் அப்படியே இங்க பாரு.
அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணா.
சந்திரனா சந்திரன் அப்படியே இங்க பாரு. ஆ
அண்ணா அப்படியே பாருங்க.
சத்யானா அப்படி.
சத்யா சார். அண்ணா தங்கமுத்தண்ணா சைடு.
அண்ணா அப்படியே இங்க பாத்துங்கண்ணா. அண்ணா அப்படியே இங்க ஒரு நிமிஷம் இங்க அண்ணா அப்படியே அப்படியே இங்க.
அண்ணா
அண்ணா அப்படியே.
அவ்வளோ. ம் அதுக்குள்ளே கழட்டிட்டாரு. ம் ஆ கிளம்புங்க. ம் ம் ஆ கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்துக்குங்க.
அவர் தான் மணிகாரரு. மணிகார் அதாவது கவர்மெண்ட்டுக்கும் நம்ம ஆளுங்களுக்கும் இடையில வந்து சாமி புறப்பாடு என்ன, அது எப்படி நடக்கணும் பிடிக்கணும், அதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே அவர் தான் சொல்லுவார். நம்ம ஆளுங்களுக்கும் நம்ம ஆளுங்க மூலிமா தகவல் வந்து நிர்வாகத்துக்கும் அவர் தான் சொல்லுவார். அவர் ஒரு முடிவு செய்வார். அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருத்தேரானது சீரும் சிறப்புமாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த அச்சு சக்கர் தேரை முழுசாக தாங்கக்கூடிய இந்த அச்சானது இன்று வந்து திருக்கோயில் சார்பாக வந்து பூஜை போட்டு ரெடி ஆயிருச்சு. இன்னும் ஒரு சில மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்களில் வந்து இந்த சீர் சிறப்பாக புதுத்தேர் வெள்ளோட்டம் ஓட இருக்க போகுது. அதுக்கான இந்த நிகழ்வு தான். இதில் பார்த்தீங்கன்னா ஊர் பெரியோர்கள் அனைவரும் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டு இந்த சிறப்பான தேரான வெள்ளோட்டமானது நடைபெற உள்ளது. அதுக்கு இந்த புது தேர் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. அங்கே பாருங்க, மேலே தேர் ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த தேரை ஒட்டு மொத்தமாக தாங்கக்கூடிய அச்சு அப்படிங்கிறது இதுதான். இந்த அச்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம தேரை முழுசாக தாங்க போகுது. நமக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய தேர் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஓடிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலுக்கு அர்த்தநாரீஸ்வரர் அருளார அந்த தேருக்கு அப்புறம் இந்த பழமையான இந்த தேரை வந்து தொடர்ந்து வந்து பாதுகாக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து அப்படி வந்து மக்கள் எல்லாமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதே போல் இந்த தேர் வந்து நல்லபடியாக பழமை மாறாமல் அந்த தேர் என்ன கண்டிஷனில் என்ன அந்த காலத்தில் என்ன க கட்டுமானத்தில் செஞ்சுருக்காங்களோ அந்த பொம்மையானது ஒரு பொம்மை கூட மாறாமல் ஒரு சிற்பம் கூட மாறாமல் இந்த புது தேர்லேயும் வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த தேரானது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நம்ம ஊரில் ஒரு பெரிய விசேஷம். இந்தியாவிலே நாலாவது பெரிய தேர். இந்த தேர் திருவிழா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த நான்கு ரத வீதியில் எப்படி நடக்கும் அப்படின்ட்டு.
அந்த தேர் நம்ம காலகட்டத்தில் புதுப்பிக்கப்பட்டு நாமெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நூறு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை பார்க்கும்போது நமக்கு இதெல்லாம் நம்ம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது, இந்த தேர் செய்யும் போது இந்த ஊரில் நாமளும் இருந்திருக்கிறோம். இந்த தேர் நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த இந்த அந்த அச்சி இந்த சக்கரெல்லாம் போடுவாங்க. அந்த சக்கரமாக இருந்துச்சு. அதான் ரோட்டில் இருந்து இந்த இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். இந்த ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த அச்சானது இந்த சக்கரம்லாம் வந்து போட்டும் போது நாங்கள் ஸ்கூல் பேக் போக பார்த்துருக்கிறேன். இப்போ வந்து அச்சு நான் பார்த்ததில்லை. இப்போ வந்து புது தேருக்கு அச்சு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இதுபோல் வந்து தொடர்ந்து வந்து நமது ஆன்மீகம் என்றும் காக்கப்படும். அர்த்தநாரீஸ்வரர் ஆணுக்கு நிகர் பெண், பெண்ணுக்கு நிகர் ஆண் அப்படிங்கிற ஒரு அவதாரம் இந்தியாவிலே, தமிழ்நாட்டில், உலகத்திலேயே நம்ம ஊரில் தான், அதுவும் மலை மீது அமைஞ்சிருக்குது. நாம் போற்றி வணங்குவோம். அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் மக்கள் அனைவருக்கும் பெறட்டும். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் கருப்பு டி முப்பத்தி நாலு கரங்கள். சார் சார் எனக்கு ஃபோன் எடுக்க முடியல.
இன்னைக்கு சூப்பராக பண்ணி முடிச்சிட்டீங்க.
இல்லை இல்லை உண்மையாலுமே ஃபோன் எடுக்க முடியல.
பரவாயில்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் சார். ம் ம்
மறுபடியும் நான் லேட் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. சரி, மறுபடியும் நேரில் பார்க்கலாம்னு இது பண்ணி.
உண்மையிலே சிறப்பாக பண்ணியிருந்தீங்க.
இந்த உடல் உறுப்பு தானம் பண்றது இப்ப மறுபடியும் இப்ப பண்ணணும் அப்படின்னு போய்.
ம்.